வணக்கம் சொல்வதெல்லாம் புட்டாப்பு இதுதான் இந்த செட்டப் என்ன பிரச்சனை சொல்லுங்க எதுக்கு அடிக்கிறீங்க பின்ன அடிக்காமல் என்ன மேடம் பண்ணுவாங்க வீணை சொல்றான் சொல்கிறான் பார்த்துருக்க சொல்றான் என்ன சமைக்க சொல்றான் மேடம் இல்லாமல் அடிப்பாங்க பின்ன என்ன மேடம் என்னோட முத பிரச்சனை தாங்கு தாங்க தாங்க தெரியுமா மொதல் பிரச்சனம் ஆமா மேடம் அவுருங்க ஆ வெளிதான் மேடம் நிற்கிறான் தீபெங்கம்மா என்ன மேடம் உம் வணக்கம் மேடம்